Sir வணக்கம் சார்.
வணக்கம் சி.
சார், செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பிறகு ஒரு ஒரு வழியாக ஜாமீன் கிடச்சிருச்சு. இப்போ அவர் ஜெயிலிருந்து வெளில வர போறாரு. திமுக தொண்டர்கள் உற்சாகத்துடன் அவரை வரவேற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ செந்தில் பாலாஜியின் தாக்கம் இனி தமிழ்நாட்டு அரசியலில் எப்படி இருக்கும்?
செந்தில் பாலாஜியின் தாக்கம் ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசர் தமிழ்நாட்டில். அரசியல் களங்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னா நம்பர் ஒன் ஆர்கனைசர்னு செந்தில் பாலாஜி சொல்லிடலாம். அது அவர் ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில் அவர் எக்ஸ்ட்ராடினரி நிரூபிச்சிட்டாரு.
ம்
அவர் நிரூபித்த களங்கள் டாக்டிக்கலா தினகரனை மையமாக வச்சு பண்ண ஆர்கே நகர்னாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கை குறைக்கிறதுக்காக அவர் பண்ண அதிரடி அரசியல்னாலும் சரி, ஈரோடு கிழக்குல வந்து அவர் நாம் தமிழர் சீமான் அதிக சதவீத வாக்கெடுக்க விடாமலும் எடப்பாடி பழனிசாமியை ஒரு குறிப்பிடத்தக்க வாக்குக்குள்ள கண்ட்ரோல் பண்ணதுக்கும் அவர் செய்த அரசியல் அமைப்பு பணிகள்னாலும் சரி, தமிழக அரசியல் களத்துக்குள்ள மிகப்பெரிய ஆர்கனைசருங்கிற அந்தஸ்து வந்து செந்தில் பாலாஜிக்கு கிடைச்சிருக்கு.
ம் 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 ம்
குறிப்பா அவர் வந்து இதை எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு எதிராக பொலிட்டிக்கல் ஹை ரிஸ்க் பிசினஸ்ங்கிற அடிப்படையில தோத்தா அரசியல் எதிர்காலம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாயிருங்கிற ஒரு சூழ்நிலையிலும், மற்ற எல்லா அதிமுக அமைச்சர்களும் வெற்றி பெற்ற சூழ்நிலையில எம் ஆர் விஜயபாஸ்கரை சேலஞ்ச் பண்ணி களத்துல நின்று தோக்கடிச்சவர். காரணம் அவரோட ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி மேல அவருக்குள்ள நம்பிக்கை. இந்த அடிப்படையில எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியில மிகப்பெரிய சிம்ம சம்பதமா இருக்கிறது பாஜகவின் அண்ணாமலையும் திமுகவின் செந்தில் பாலாஜியும் தான்.
ம்
செந்தில் பாலாஜி அரவக்குறிச்சி தொகுதியில ரெட்டலையில் அவர் எடு எடுத்த வாக்கை விட எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது உதயசூரியன்ல அதிக வாக்கை எடுத்து நிரூபிச்சாரு. ஸோ அந்த வகையில செந்தில் பாலாஜிக்கு எதிராக பல அதிரடி நடவடிக்கைகளை எடப்பாடி பழனிசாமியும் எடுத்தார்.
ம்
இப்பொழுது கொங்கு மண்டலத்துல பலகீனம் அடைஞ்சு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை மேலும் பலகீனம் படக்கூடிய அளவுக்கு செந்தில் பாலாஜியோட நடவடிக்கைகள் இருக்கும்னு நான் உறுதியா நம்புறேன். Thorn should be removed by thorn, diamond cuts diamond.
Sir, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கொங்கு மண்டல அரசியலில் ஏற்கனவே கோயம்புத்தூர்ல மூணாவது போனது வந்து அதிமுக பெரிய செட்பேக். அண்ணாமலை வந்து அச்சீவ் பண்ணிட்டாரு அதில். இப்போ செந்தில் பாலாஜியோட என்ட்ரின்றது கொங்கு மண்டல பாலிடிக்ஸே ஒரு கோண போட்டி மாதிரி போக வாய்ப்பு இருக்கா? என்டிஏ வர்சஸ் ஏடிஎம்கே.
கண்டிப்பா செந்தில் பாலாஜி என்ட்ரி ஆகாமலே மு க ஸ்டாலின் வந்து செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கும் போதே அவரோட சிம்பதியை தனக்கு தன் கட்சிக்கு சாதகமாக்கக்கூடிய அளவுக்கு தான் பண்ணாரு.
ம்
அதோட தாக்கமும் நான் கொங்கு மண்டலத்துல பயணம் செய்யும் போது என்னாலும் அதை உணர முடிஞ்சது. எங்க நண்பர்கள் தேர்தல் காலகட்டத்துல கொங்குல பயணம் செய்யும் போது குறிப்பா அந்த சமூக இளைஞர்கள் மத்தியில செந்தில் பாலாஜி ஒரு ஹீரோவா பாக்குறதும் அவருக்கு ஒரு சிம்பதி இருந்ததும் கண்கூடாகவே தெரிஞ்சது. அந்த அந்த சமூக மக்கள் மத்தியில அண்ணாமலை ஒரு ஹீரோன்னா செந்தில் பாலாஜியும் ஒரு ஹீரோங்கிற ஒரு தன்மை தெள்ள தெளிவாகவே இருந்தது.
ம்
எடப்பாடியை பொறுத்தவரையில அவருக்குடைய ஆதரவு வளையம் என்பது ஒரு வயதானவர்கள் மத்தியில தான் எடப்பாடிக்கு ஆதரவு வளையம் இருந்தது. இந்த சூழல் எடப்பாடிக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது தான் என்னோட கணிப்பு. இதுல அண்ணாமலையை பொறுத்தவரை அவரு கீழ்மட்ட அந்த கட்சியோட பலம் குறைவான பலத்துல இருந்து ரைஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால அண்ணாமலைக்கு இதுல பெரிய அளவு பாதிப்பு வராது. அண்ணாமலை இதை தனக்கு சாதகமாக்கி கூட கொண்டு போக முடியும். பட் எடப்பாடி பழனிசாமி தான் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிங்கிற மாதிரி அண்ணாமலையாலும் செந்தில் பாலாஜியாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கடும் பாதிப்பு இருக்கும்போது என்னுடைய கணிப்பு.
சார், திமுகவுக்குள்ள செந்தில் பாலாஜின்ற ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டேச்சர் இப்போ லாஸ்ட் ஒன் இயர்ல பெரிய அளவு வந்திருக்கு. இன்ஃபேக்ட் இந்த கேஸே டெக்னிக்கலாக திமுக தான் போ போட்ட கேஸ், திமுக ரிப்போர்ட் பண்ண கேஸ், எடப்பாடி அவர்கள் இந்த கேஸை ஃபைல் பண்ணாரு. அப் அப்படி இருந்தும் இந்த இன்னைக்கு செந்தில் பாலாஜியோட ஒரு வருஷம் சிறை ஒரு தியாகம் என்று இன்னைக்கு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ வித்தின் டிஎம்கே செந்தில் பாலாஜியோட ஸ்டேக்ஸ் வந்து பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அது மு க ஸ்டாலின் வந்து செந்தில் பாலாஜியை பெரிய அசட்டா தான் கருதினாரு.
ம்
அவருக்கு எதிராக பல பிரச்சாரங் பிரச்சாரங்களை பலர் பண்ணும்போது நானே சொன்னேன், let down பண்ண மாட்டாருங்க, சேஃப்கார்ட் பண்ணுவாரு, ப்ரொடெக்ட் பண்ணுவாருங்கிற கருத்தை எல்லா பேட்டிகள்லையும் நான் சொல்லிட்டு வந்தேன். Because ஒரு ஸ்டாலினுக்கு லீடர்ஷிப்பையும் அது நிரூபணம் நிரூபிக்கும். அது மட்டும் இல்ல, அவரை ப்ரொடெக்ட் பண்றதும் ஸ்டாலினுக்கு வாக்கு அரசியல்ல பெரிய லாபம்ங்கிறதையும் நான் தெள்ள தெளிவாக ஆதாரத்தோட சொன்னேன். இன்னைக்கு அது வந்து ஸ்டாலின் இந்த எக்ஸ் தளத்துல போட்டுக்கிட்ட பதிவுல வந்து தெள்ள தெளிவா அது நிரூபிக்கும் விதமாக இருக்கிறது. மற்ற ஒரு கட்சிக்குள்ள திடீர்னு ஒருத்தர் புதியவர் வந்து வளர்ச்சி வரும்போது வந்து அது மற்றவங்களுக்கு வந்து பொறாமை உணர்வு வரத்தான் செய்யும். அது அண்ணாமலை பாஜக வளர்ச்சியில எத்தனை பேர் பாஜக வந்து இன்னைக்கு இரட்டை இலக்கத்துல அண்ணாமலை கொண்டு வந்துட்டாருன்னா அது எவ்வளவு பேருக்கு பதவி இல்லாதவர்களுக்கெல்லாம் எப்படி பொறுத்து கொண்டு இருக்கிறார்கள், அவர்கள் பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி என்று நாம் நேரடியாகவே பார்க்கிறோம். அதே போல இங்க திமுகவுக்குள்ளேயும் காது கொம்புல வந்து காதை வச்சு முட்ட முடியாது, கொம்பை வச்சுதான் முட்ட முடியும். ஆனா காதுகளுக்கு கொம்பு கொம்பு மேல ஒரு ஒரு கடுப்பு இருந்து கொண்டு தானே இருக்கும், அது இயல்பானது தானே.
சரி சார், இப்போ செந்தில் பாலாஜி வெளில வந்தப்புறம் அடுத்த கட்ட பாலிடிக்ஸ் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் சார். இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி sir. Thanks for interview sir.
Okay Vamsi.